அரசியல் நியூஸ்களை உடனுக்குடன் பார்க்க நம்ம தமிழ் லைவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
இந்தியாவுடைய அடுத்த பிரதமர் யார் அப்படின்றது தான் மக்களிடையே இருக்கக்கூடிய மிக பெரும் கேள்வியே, மிக பெரும் குழப்பமே. ஏன்னா அந்த அளவிற்கு தற்போது மிக பெரும் குழப்பமான ஒரு அரசியல் சூழ்நிலை நிலவுகின்றது. யார் அடுத்த பிரதமராக வருவார், மோடியா அல்லது ராகுல் காந்தியா அப்படின்றது இன்னும் சில நாட்கள்ல தெரிந்துவிடும். யார் அடுத்த பிரதமர் அப்படின்றத நிர்ணயிக்கக்கூடிய அளவிற்கு தற்போது பலம் பொருந்தியவராக இருப்பது சந்திரபாபு நாயுடு அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களும் தான். இந்த ரெண்டு பேர் நினைத்தா யார் வேண்டுமானாலும் பிரதமராகலாம். அது மோடியாக இருக்கலாம் அல்லது ராகுல் காந்தியாக இருக்கலாம். ஆனா தற்போது வந்திருக்கக்கூடிய தகவலின்படி பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களும் மிக பெரும் தலைவலியாகவே மோடி அவர்களுக்கு மாறியிருக்கிறார் என்று தான் சொல்ல வேண்டும். அதற்கு காரணம் இவங்க வைத்த கோரிக்கைகள் தான். கோரிக்கைகள் அல்ல, கட்டளைகள் தான் சொல்லணும். நிலவரம், தற்போதைய நிலவரம் அப்படிதான் இருக்கின்றது. இவங்க அப்படி என்னதான் கோரிக்கை வைத்தாங்க? கோரிக்கை இவங்களுக்கு சாதகமாக இருக்குமா? மோடி அவர்களுக்கு ஆதரவாக இருப்பாங்களா அல்லது ராகுல் காந்திக்கு ஆதரவாக மாறிடுவாங்களா அப்படின்ற மாதிரி இதுவரை வெளிவராத பல ஆச்சரியமான அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் நாம தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்க, அப்பதான் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி ராகுல் காந்தியா மோடியா யார் பிரதமராக வர வேண்டும் அப்படின்ட்டு நீங்க நினைக்கிறீங்களோ உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். தற்போதைய நிலையில பார்த்தீங்கன்னா பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி மொத்தம் இருக்கக்கூடிய 543 இடங்கள்ல 292 இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கக்கூடிய நிலையில பாஜக மட்டுமே தனித்து 240 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்காங்க. அதாவது அறுதி பெரும்பான்மைக்கு தேவையான தொகுதிகளை காட்டிலும் 32 தொகுதிகள் குறைவாக பெற்றிருக்காங்க. இதனால தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய பெரிய கட்சிகள் கிங் மேக்கர் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கின்றது. 2014 மற்றும் 2019 ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் அறுதி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றது பாரதிய ஜனதா கட்சி. 282 மற்றும் 303 தொகுதிகளை கைப்பற்றி கடந்த தேர்தல்களில் பலமாக இருந்தது. ஆனால் 2024 ஆண்டு தேர்தல் முந்தைய தேர்தல்களை போன்று பாரதிய ஜனதா கட்சிக்கு முடிவுகளை கொடுக்கல. பாஜக தனியாக 240 தொகுதிகளில் மட்டுமே வென்றிருக்கின்றது. கூட்டணியாகத்தான் 292 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்காங்க. பெரும்பான்மைக்கு 32 தொகுதிகள் தேவைப்படும் நிலையில கூட்டணியில் இருக்கக்கூடிய பெரிய கட்சிகள் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக தற்போது இருக்கின்றது.
பாஜக கூட்டணியில் இரண்டாவது பெரிய கட்சியாக இருப்பது தெலுங்கு தேசம் கட்சி தான். இந்த கட்சி தனியாக போட்டியிட்டு 16 எம்பிகளை வென்றிருக்காங்க. ஆந்திர மாநிலத்திலையும் இந்த கட்சி ஆட்சி அமைக்கக்கூடிய நிலையில இருக்கின்றது. அம்மாநில முதலமைச்சராக பதவியேற்க தயாராகிட்டு வராரு சந்திரபாபு நாயுடு. இது தவிர கூட்டணியில் இடம்பெற்றிருக்கின்ற ஜனசேனா கட்சிக்கு 2 எம்பிக்கள் இருக்காங்க. இந்த கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய நடிகர் பவன் கல்யாண் அவர்கள் சந்திரபாபுவுக்கு முழு ஆதரவு கொடுப்பார். கூட்டணியில் இடம்பெற்றிருந்த பாஜக 3 தொகுதிகளில் வென்ற போதிலும் இந்த 3 எம்பிக்களுமே சந்திரபாபுவின் ஆதரவாளர்கள் தானாம். எதிர்கட்சியான ஜெகன்மோகனின் YSR Congress கட்சியிலையும் 4 எம்பிக்கள் இருக்காங்க. இவங்க அதாவது இந்த 4 எம்பிக்கள்ல திருப்பதி மற்றும் இன்னொரு தொகுதி எம்பிக்களை வசப்படுத்தும் வேலைகள் ஏற்கனவே துவங்கிவிட்டதாம். எனவே கிட்டத்தட்ட 22 எம்பிக்கள் தற்போது சந்திரபாபு நாயுடு வசம் இருக்காங்க. இது தவிர தெலுங்கானாவிலையும் பாஜக சார்பில் போட்டியிட்டு வென்ற எம்பிக்கள் சிலர் சந்திரபாபு அவர்களுடைய செல்வாக்கின் கீழே தான் இருக்காங்க. சந்திரபாபு அவர்கள் பிரதமராக நினைத்தா தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி கூட நிச்சயம் ஆதரவு அளிக்குமா? ஆனா தேர்தலுக்கு முந்தைய கூட்டணி கொள்கையில நிலையாக இருக்கிறாராம் சந்திரபாபு நாயுடு அவர்கள். தற்போது ஆந்திர அரசியலில் கவனம் செலுத்த முடிவெடுத்திருக்கிறாராம். கூட்டணி தலைவர்களுடன் சுமூகமான பேச்சுவார்த்தைகளையும் ஈடுபட்டு இருக்காரு. டெல்லி புறப்படும் முன்பாக ஜூன் 5ஆம் தேதி பார்த்தீங்கன்னா செய்தியாளர்களை சந்தித்த போது சந்திரபாபு நாயுடு அவர்கள் என்ன சொன்னார்னா, நான் இன்னும் தேசிய ஜனநாயக கூட்டணியிலேயே தொடர்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. தேசிய ஜனநாயக கூட்டணியுடனான சந்திரபாபு நாயுடு அவர்களின் உறவு பார்த்தீங்கன்னா இப்ப மட்டும் இல்லை, 1998ஆம் ஆண்டு முதலே இருந்துட்டு வருது. வாஜ்பாய் தலைமையிலான முதல் தேசிய ஜனநாயக கூட்டணியில அங்கம் வகித்த சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஒருங்கிணைந்த ஆந்திராவுக்கான கோரிக்கைகளை கேட்டு பெறுவதில் வெற்றி பெற்றிருந்தார். சர்வதேச விமான நிலையம், நெடுஞ்சாலைகள் என அந்த மாநிலமும் அப்போது வளர்ச்சி பெற்றது. மோடி தலைமையிலான முதல் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியிலும் அங்கம் வகித்த சந்திரபாபு நாயுடு அவர்கள் அரசுக்கு எதிராக 2018ஆம் ஆண்டு நம்பிக்கை இல்லா தீர்மானத்தையும் கொண்டு வந்தார். ஆந்திர மாநிலத்திற்கு சிறப்பு அந்தஸ்து வழங்க மறுத்ததற்காக இந்த தீர்மானம் அப்போது கொண்டு வரப்பட்டது. இதேபோன்று 2002ஆம் ஆண்டு குஜராத் கலவரத்தின் போது தெலுங்கு தேசம் கட்சி அப்போதைய குஜராத் முதலமைச்சர் நரேந்திர மோடிக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றியதோடு நிவாரணப் பொருட்களையும் குஜராத்துக்கு அனுப்பி வைத்தது குறிப்பிட வேண்டிய விஷயம். தற்போதைய சூழ்நிலையில தேர்தலுக்கு முன்பாகவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்ற சந்திரபாபு அவர்களுக்கு பாஜகவை ஆதரிப்பதில் எந்த சிக்கலும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும்.
கோரிக்கைகள் அதிகமாக இருக்கின்றது. இதுதான் மோடி அவர்களுக்கு மிக பெரும் தலைவலியை கொடுத்திருக்கின்றது.
சந்திரபாபு நாயுடு அவர்கள் என்னென்ன கோரிக்கையை வைத்திருக்கிறார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஆந்திர பிரதேசத்திற்கு சிறப்பு அந்தஸ்து வழங்க வேண்டும், சிறப்பு மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும் அப்படின்ட்டும், ஆந்திராவில் புதிய தலைமையகம் அமைக்க சில லட்சம் கோடிகள் கேட்கப்படும் அப்படின்ற மாதிரியும், மத்திய அமைச்சரவையில் இடம் வேண்டும், அமித்ஷாவுடன் சந்திரபாபு நாயுடுவிற்கு இருக்கும் மோதலால அமித்ஷா அவர்கள் உள்துறை அமைச்சராக கூடாது என்று நாயுடு அவர்கள் ஏற்கனவே பாஜகவிடம் பிரஷர் கொடுத்திருந்தாரு. தற்போது இந்த கோரிக்கையை நிறைவேற்றியே ஆகணும். அடுத்ததாக மத்திய அமைச்சரவையில் நிதித்துறை, உள்துறை உள்ளிட்ட முக்கிய துறைகளை நாயுடு அவர்கள் பாஜகவிடம் கேட்க இருக்காரு. நாயுடுவிற்கு ஆந்திராவில் ஆட்சி அமைக்க பாஜக ஆதரவே தேவையில்லை. அங்கே 175 இடங்கள்ல 135 இடங்கள்ல நாயுடு அவர்களின் தெலுங்கு தேசம் வென்றுள்ளதால பாஜக அங்கே அவர்களை, அதாவது நாயுடு அவர்களை மிரட்டவும் முடியாது, எதுவும் செய்ய முடியாது. மேலும் தகவல் தொழில்நுட்பத்துறை, விவசாயத்துறை அமைச்சகம், ஜல் சக்தி எனும் நீர்வளத்துறை அமைச்சகம் ஆகியவை தங்களுக்கு ஒதுக்கப்பட வேண்டும் என்றும், 3 கேபினெட் அமைச்சர்கள் உட்பட 6 அமைச்சர்கள் பதவி தங்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்றும் தெலுங்கு தேசம் கட்சியின் சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. அதாவது இந்த கோரிக்கைகளை எல்லாம் சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய கட்சி சார்பில் வைக்கப்பட்டிருக்கின்றதா. மேலும் மிக முக்கியமாக இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, பீகாரில் இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் அவர்களும் மோடி அவர்களுக்கு ஆதரவு கொடுத்தால்தான் பார்த்தீங்கன்னா அந்த ஆட்சி தொடரும், மோடி பிரதமராக முடியும். அதாவது இவர்கிட்ட 12 எம்பிக்கள் இருக்காங்க. இவர் நினைத்தாதான், அதாவது இவரும் நினைத்தாதான் மோடி அவர்களால் பிரதமராக தொடர முடியும். இவர் என்ன கோரிக்கை வைத்திருக்கிறார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மிக மிக முக்கியமாக பல முக்கிய அமைச்சரவை இலாக்களை குறிவைத்திருக்கிறாராம். அதாவது துணை பிரதமர் பதவி வேண்டும் அப்படின்ற மாதிரியும், துணை பிரதமர் பதவி இல்லை அப்படின்னா குறைந்தபட்சமாக 4 கேபினெட் அமைச்சர்களாவது தங்களுக்கு வேண்டும் அப்படின்ற மாதிரி நிதிஷ்குமார் அவர்களுடைய ஐக்கிய ஜனதா தளம் சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கின்றதாம். இது மட்டும் இல்லாம நடிகர் பவன் கல்யாணுடைய ஜனசேனா கட்சிக்கும் சிவநாத் ஷிண்டேவின் சிவசேனா கட்சிக்கும் அமைச்சர்கள் உள்ளிட்ட சில பல சிறு குறு கட்சிகளுக்கும் அமைச்சர் பதவிகள் வழங்க வேண்டிய கட்டாயத்திற்கும் தற்போது பாஜக தலைமை தள்ளப்பட்டிருக்கின்றது என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். நாட்டின் முதல் பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு அவர்கள் தொடர்ந்து 3 முறை பிரதமராக இருந்த நிலையில அதனை சமன் செய்யக்கூடிய வாய்ப்பு தற்போது மோடி அவர்களுக்கு கிடைத்திருக்கின்றது.
ஆனா அது அவ்வளவு எளிதாக இருக்காது என்று தற்போது வந்திருக்கக்கூடிய தகவல்கள் சொல்கின்றது. இருந்தாலும் என்ன விலை கொடுத்தாவது இந்த முறை உறுதியாக பிரதமராக ஆகிவிட வேண்டும் என்று மோடி அவர்கள் உறுதியாக இருக்கிறாராம். தெலுங்கு தேசம் கட்சி, ஐக்கிய ஜனதாதளம் உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளுடைய கோரிக்கை என்ன என்பது குறித்து அவர்களுக்கு வழங்கப்படும் பதவிகளை வைத்து தெரிந்து கொள்ள முடியும் என்ற போதும் கூட்டணி பேச்சுவார்த்தையிலேயே தற்போது இழுபறி ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில மோடி முன்பை போல தன்னிச்சையாக இயங்க முடியுமா அப்படின்றது மிக பெரும் கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்களுடைய கூட்டம் பாஜக தலைமையில ஜூன் 5ஆம் தேதி டெல்லியில நடைபெற்றது. பாஜக தரப்பில் JP Nadda, Modi, Rajnath Singh, Amit Shah ஆகியோர் பங்கேற்ற இந்த கூட்டத்தில் தெலுங்கு தேசம் கட்சி தலைவர் சந்திரபாபு நாயுடு, ஐக்கிய ஜனதாதளம் கட்சி தலைவர் நிதிஷ்குமார், மகாராஷ்டிரா முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே பல முக்கிய புள்ளிகள் கலந்து கொண்டாங்க. கூட்டத்தின் முடிவில் கூட்டணி கட்சி தலைவர்களுடன் ஜனாதிபதி மாளிகை சென்று ஆட்சி அமைக்க உரிமை கோரப்போவதாகவும் தெரிவிக்கப்பட்டது. ஆனா திடீர் ட்விஸ்டாக பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி ஜூன் 7ஆம் தேதி டெல்லியில் மீண்டும் கூட்டம் நடைபெறும் என்றும் அந்த கூட்டத்தில் மோடியை கூட்டணி கட்சி தலைவராக அதிகாரப்பூர்வமாக தேர்ந்தெடுக்கப்படுவார் என்றும் கூறிய சந்திரபாபு நாயுடு அவர்கள் அதன் பிறகே ஜனாதிபதியை சந்தித்து ஆட்சி அமைக்க உரிமை கோர இருப்பதாகவும் சொல்லியிருந்தார். தற்போதைய நிலவரம் வரைக்குமே பார்த்தீங்கன்னா இழுபறியாகவே இருந்துட்டு இருக்கின்றது இந்த பிரதமர் பதவி அப்படின்றது. சந்திரபாபு நாயுடு அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களும் என்ன பண்ணுவாங்க அப்படின்றது தான் மிக பெரும் கேள்விக்குறியாக இருக்கின்றது. யார் வேணா எந்த பக்கம் வேணுமானாலும் தற்போதைய நிலையில மாறலாம். மோடியா அல்லது ராகுல் காந்தியா அப்படின்றத நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த விவகாரம் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? சந்திரபாபு நாயுடு அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களும் வைத்திருக்கக்கூடிய இந்த கோரிக்கைகள் இல்லை கட்டளைகளை பற்றியும், மோடி அவர்கள் பிரதமராக வருவாரா அல்லது ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக வருவாரா? இவங்க இரண்டு பேரும், அதாவது நிதிஷ்குமார் அவர்களும் சந்திரபாபு நாயுடு அவர்களும் யார் பக்கம் போவாங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. யார் பக்கம் போனா சரியாக இருக்கும் அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பலரும் பல விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்ள இது நிச்சயம் உதவும்.